கனமழை தமிழ்நாட்டில் மிக தீவிரமாகவே கடந்த 24 மணி நேரத்திலிருந்து பதிவாகிட்டு இருக்கு. இனி வரப்போகிற நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகும். எங்கெல்லாம் நமக்கு தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பெய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் மிக முக்கியமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகள்ல மழை நமக்கு இருக்கு அப்படிங்கிறதே முதல்ல தெரிஞ்சுக்க முடியும். தினந்தோறும் வானிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறிக்கொண்டே தான் இருக்கு. அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க பார்த்து பயன்பெறுங்க. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுங்கிறது பதிவாயிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்கள்ல நமக்கு கனமுதல் மிக கனமழையும் பெய்ததை பார்த்தோம். வட தமிழ்நாடு மட்டுமல்ல, தொடர்ந்து தென் தமிழ்நாட்டிலும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவுங்கிறது பதிவாயிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், எதுவுமே புதுசா நம்ம எதுவும் சொல்றது இல்லை. மாலை மற்றும் இரவு நேரங்கள், அதாவது மாலை நேரங்களுக்கு பிறகுதான் நமக்கு மழை பொழிவு ஆரம்பிக்கும்னு சொன்னோம். அதே மாதிரிதான் மழை ஆரம்பிச்சது. இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரங்கள் வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் இதே நிலைதான். ஏன்னா ஆகஸ்ட் 13 வரைக்கும் மழை வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. குறிப்பா அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். வட தமிழகம் என்று சொல்லும் போது எல்லாருக்குமே நமக்கு தெரியும், வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை கனமழையினுடைய தீவிரம் அடுத்த 2 நாட்கள் ஆகஸ்ட் 13 வரைக்கும் இருக்கு. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு பகல் நேரங்கள்ல, அப்போ மழையெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. நல்ல மழை பொழிவு சென்னை பகுதிகளில், அதே மாதிரி காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல பகல்ல வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்தாலும் இரவு நள்ளிரவில் கடந்த 24 மணி நேரத்தில் கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் இதே போலதான் நமக்கு மழை விட்டு விட்டு பதிவாகும் சென்னையில. பெரும்பாலும் இரவு நேரம் தான், கவலைப்படாதீங்க. நிறைய பேர் காலை நேரங்கள் பகல்ல மழை வருமான்னு கேக்குறீங்க. பெரும்பாலும் மாலை நேரங்களுக்கு அப்புறமா தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். இதற்கான காரணங்கள் நம்ம முன்கூட்டியே பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவக்காற்று கிடையாது, இது தென்மேற்கு பருவக்காற்றுனால நமக்கு அதிகாலை நேரங்களிலோ அல்லது காலை பகல் நேரங்களிலோ நமக்கு மழை இருக்காது. ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நேரடியாக தமிழகத்திற்கு கரையை கடக்கவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா நிறைய பேர் புயல் வருகிறதா இல்ல தாழ்வு பகுதி ஏதாவது கரையை கடக்குதா அப்படிலாம் கேட்குறீங்க. நமக்கு வடகிழக்கு பருவமழை வர வரைக்கும் எந்த ஒரு தாழ்வு பகுதி வங்கக்கடல்ல உருவானாலும் நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்காது. அதனுடைய ஓர பகுதிகள்னால நமக்கு மழை பொழிவு இருக்கலாம். பெரும்பாலும் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல உருவாகக்கூடிய காற்று சுழற்சியெல்லாம் வடக்கு ஆந்திரா, ஒரிசாவை நோக்கி தான் நகரும். தமிழ்நாட்டிற்கு முழுமையாக கரை கடந்து அதிக மழை பொழிவை கொடுக்காது.
அந்த ஓர பகுதிகள் மட்டுமே நமக்கு வந்து பரவலாக ஒரு 8ல இருந்து 12 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கிடைக்கிறது. வடகிழக்கு பருவமழை சீக்கிரத்துல தொடங்க போகுது. அப்போ நீங்க எதிர்பார்க்கிற 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்லாம் நிறையவே எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மிதமானதிலிருந்து கனமழை. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் மிதமானதுலேருந்து கனமழை பெய்யும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலாம் மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில பெரும்பாலும் கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. மிக கனமழை பத்தி ஏற்கனவே சொல்லிட்டோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் மிக கனமழை பதிவாகும். விட்டு விட்டு மழை தொடர வாய்ப்பு இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஏன்னா நம்ம டெல்டா மாவட்டங்களையும் சும்மா சொல்லக்கூடாது. 13 சென்டிமீட்டருங்க கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பதாக நல்ல மழை பொழிவு தொடங்கி அருமையான மழை பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டத்துல 13 சென்டிமீட்டர்லாம் மழை பதிவாயிருக்கு. சில இடத்துல 11 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர்லாம் மழை பொழிவு டெல்டாவில் பதிவானது பார்த்தோம். தொடர்ந்து நீடிக்கும். வரும் நாட்களிலும் மிதமானதிலிருந்து கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. குறிப்பா திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை பொழிவு சற்றே தீவிரமாக காணப்படும். அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்கள்ல மிதமான மழை தொடரும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில சில பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து புதுக்கோட்டை முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்கு. திருச்சிராப்பள்ளியில சில இடத்துல கனமழை, சில இடத்துல பார்த்தா மிதமான மழையா இருக்கும் திருச்சிராப்பள்ளி பொறுத்த வரைக்கும். அதனால டெல்டா மாவட்டங்கள்ல பெரும்பாலும் மிதமானதிலிருந்து கனமழையும், சில இடங்களில் மட்டும் பரவலாக கனமழை விட்டு விட்டு பதிவாகும். அடுத்ததான் நம்ம தென் மாவட்டங்கள் நிச்சயமா நம்ம பேசணும். ஏன்னா மதுரை, திண்டுக்கல் பத்திலாம் நம்ம சொல்லியிருந்தோம் மழை வரும்னு. அதே மாதிரி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சரிவர மழை இல்லாத இடங்களை இன்னும் கவலைப்படாதீங்க. ஆகஸ்ட் 13 வரை நம்ம நேரம் கொடுத்துருக்குறோம். எங்க ப்ரோ எங்க ஊர்லலாம் மழையே வரமாட்டேங்குது, நாங்களும் மழை வரும்னு எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி அப்படி ஏதாவது ஒரு ஊர் இருந்தீங்க இல்லை ஒரு மாவட்டம் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 நாட்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கும். அதனால மழை வரலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உறுதியான மழை வாய்ப்பு எல்லா மாவட்டங்களிலும் காத்திருக்கு. அதனால தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா இங்கேயும் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூர்ல தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், அதுக்கப்புறம் நகர பகுதிகள் இந்த மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் கோயம்புத்தூருடைய நகர பகுதியில மிதமான மழையா இருக்கும். ஆனால் அந்த தெற்கு பகுதி என்று சொல்லக்கூடிய இந்த மலை பகுதிகள் வால்பாறை, சோலையாறுலாம் வந்து கனமழை சற்று வலுவாக இருக்கும். எதற்காக மேற்கு பகுதி தெற்கு பகுதின்னு சொல்றோம்னா அங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று வலுவாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம எந்த பகுதியில வலுவான மழை இருக்கும், எங்கெல்லாம் மிதமான மழை இருக்குங்கிறத நம்ம பிரித்து ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம கடைசியாக பார்க்க போறது எந்தெந்த மாவட்டத்துல இதுவரைக்கும் மழைன்னு பார்த்தோம். கடைசியாக அந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல பார்த்து குளிங்க. ஏன்னா அந்த அருவிகள் போன்ற இடங்கள்ல நமக்கு சட்டென்று திடீரென வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. பெரும்பாலும் சீரான நீர் வரத்து அப்படிங்கிறது இருக்கும். சில நேரங்கள் சட்டென்று அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்குங்கிறதுனால சற்றே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்கள், திற்பரப்பு அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், புத்தன் அணை, இது போன்ற கன்னிமார் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட இந்தியா மற்றும் தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாகவே பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கு. வரும் நாட்கள்ல மேலும் நமக்கு மழை வாய்ப்புகள் வலுப்பெற்று மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடும். ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இனி அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்கள் தான் இன்னும் கொஞ்சம் முக்கியம். ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பரவலாக மழை பெய்து வந்தது, ஓரளவு நம்ம சமாளிச்சிட்டோம். ஏன்னா அடுத்த 2 நாளுமே நமக்கு மழை இருக்குங்கிறதுனால தான் முன்னெச்சரிக்கைகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது ஏதோ தற்செயலா பெய்த மழை கிடையவே கிடையாது. நீங்க போன மாதம் வானிலை அறிக்கை எடுத்து பார்த்தா கூட இந்த தேதியில மழை வரும் என்று நம்ம குறிப்பிட்டிருப்போம். ஜூலை கடைசி வாரங்கள் ஆகட்டும், ஜூலை மத்தியில நிறைய நேரங்கள்ல இந்த ஆகஸ்ட் மாத தொடக்கத்துல மழை வாய்ப்பு பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அதே போலவே இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து நல்ல மழை பொழிவு கொடுத்து நிறைய மாவட்டத்துல போதுமான அளவு மழை பொழிவுங்கிறது பதிவாயிருக்கு. மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது எங்கேயும் இல்லை. போதுமான அளவு மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாயிருக்க நம்ம பார்க்கிறோம். இயல்பான ஒரு நிலைமை தொடர்ந்து இருக்கு. சில மாவட்டத்துல கூடுதல் மழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.